வணக்கம். இன்னைக்கு வீடியோல மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்ச உடனே ரெண்டு விதமான சிக்கல்களை ஃபர்ஸ்ட் தீர்க்கணும்னு நினைப்பீங்க. அந்த ரெண்டு சிக்கல்ல ஒண்ணு தீராத கடன், பண சிக்கல், நான் கொடுத்த பணம் வரல அப்படிங்கிற பணம் சார்ந்த விஷயம் ஒண்ணு. இன்னொன்னு திருமண வரன் நல்ல வரன் அமையல, கல்யாணம் கேள்விக்குறியா இருக்கு, வரன் எனக்கு சிறப்பாக அமையவே இல்லை, ரொம்ப நாளா பாக்குறோம், செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷம்னு ஏதோ ஒண்ணு சொல்லி தவிர்க்கிறாங்க, இப்ப திருமணம் பண்ணிக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு விரக்திக்கு கூட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களின் சிக்கல் தீர்வதற்கு இறைவன் நூத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு ஒன்பது யோகங்களை ஒரே நாளில் தருகிறார். அந்த நாளில் உங்களுக்கான பிரார்த்தனை, உங்களுக்கான தடை, உங்களுக்கான தாமதம், சிக்கல், உங்கள் கண்ணீருக்கான விடை உறுதியாக கிடைக்கும். உன்னதத்தை இறைவன் தருவார். அந்த உன்னதத்தை இறைவன் உங்களுக்கு தருவதற்காக தான் இந்த வீடியோவையே உங்க பார்வையில் படும்படி செய்கிறார். இது போல பல நபர்களுக்கு இந்த வீடியோ பயன்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் வழியா நீங்க ஷேர் பண்ண முடியும். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணிடுங்க. எந்த ஒரு காரியத்தையும் மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் தொடங்குவதற்கு முன்பாக உங்கள் ராசி நாதனான சனி பகவானை, கர்ம காரகனான சனி பகவானை வழிபாடு செய்வதும் அவரை பிரார்த்தனை செய்வதும் அவசியம். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். சனி பகவானின் நல்லாசியும் அனுகிரகமும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய கருத்துக்களின் மூலமாக நீங்கள் தடைகளையும் தாமதத்தையும் கஷ்டத்தையும் கவலையையும் போக்கிக் கொள்வதற்கு நிச்சயமாக சனி பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். கடன், கஷ்டம் போன்ற பண சிக்கலையும் திருமண தடையை நீக்கி நல்ல ஒரு வாழ்க்கை துணை விரைவாக வருவதற்கும் ஒன்பது யோகங்கள் வரும் நாள் என்னைக்குன்னா ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை தான் அந்த நாள். புதன்கிழமை என்பது பௌர்ணமி நாளாக இருக்கு. இந்த பௌர்ணமி நாளில் வரக்கூடிய இந்த ஒன்பது யோகங்கள் என்னென்னா, முதல் யோகம் கால சர்ப்ப யோகம். ராகு கேதுவால் ஏற்படும் எந்த ஒரு தோஷமும் நீக்குவதற்கு உகந்த நாள், பெஸ்ட் பீரியட்னா கால சர்ப்ப யோகம் உள்ள நாள்ல செய்யற பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக ராகு கேது தோஷம் தடையை நீக்கிவிடும். அடுத்தது அந்த நாள்ல கிரகமாளிகா யோகம்னு சொல்லக்கூடிய அரிதிலும் அரிதாக ஜோதிட சாஸ்திரத்தில் எப்போவாவது வரக்கூடிய அந்த யோகமும் இருக்கு. மாளிகானா மாலை. அப்ப கிரகங்கள் மாலை போல வரிசையாக அணிவகுத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புத அமைப்பும் அந்த பௌர்ணமியில வருது. கும்ப ராசியில ராகுவில் தொடங்கி ஏழாம் இடமான சிம்ம ராசிக்குள் எட்டு கிரகங்கள் வரிசையாக அணிவகுத்து இருக்கக்கூடிய அந்த அற்புத நாள்ல செய்யும் எந்த விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். எப்பேற்பட்ட தடையும் தாமதமும் விலக்கி வைக்கக்கூடிய, நீக்கி வைக்கக்கூடிய உன்னதம் அந்த நாளுக்கு இருக்கு. அதனாலதான் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் என்ன யோகங்கள் இருக்குன்னு நம்ம எப்பவுமே பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அப்படி மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் மிகப்பெரிய வெற்றியை தரும். எப்பேற்பட்ட தடையும் நீங்கி உங்களுக்கு எல்லா விதமான சக்சஸும் கிடைக்கும். அப்ப பண சிக்கல், திருமண தடை, திருமணம் அமையல, உங்களுக்கான தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை, பெரிய வேதனை அவமானத்துல நான் இப்ப இருக்கேன்னா உங்களுக்கு இந்த நாள் தான் உன்னதமான நாள். இறைவன் இந்த நாளை நமக்கு அமைத்து கொடுப்பதே நமக்கான தோஷத்தை நீக்குவதற்கும் நமக்கான சிக்கலை நீக்குவதற்கும். நம்ம எவ்வளவோ நாள் கோவிலுக்கு போறோம், வழிபாடு செய்யறோம், பிரார்த்தனை செய்யறோம், எத்தனையோ தான தர்மங்கள் செய்யறோம், அன்னதானம் செய்யறோம், ஏழைகளுக்கு உதவுறோம். இந்த புண்ணியங்கள் நமக்கு ஆக்டிவேட் ஆகலையேங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த எண்ணத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு, அந்த புண்ணியங்கள் பலன்களை நீங்கள் அனுபவிப்பதற்கு தான் இந்த மாதிரியான அரிய கிரக சேர்க்கைகள் வருது. நூத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு இந்த அற்புதமான கிரக சேர்க்கை உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரப்போகுது. வாழ்க்கையில் நீங்கள் சரித்திரம் படைக்க, சாதனை படைக்க, தடைகளை நீக்கிக் கொள்ள, முதல்ல நமக்கு ஒரு கல்யாண வாழ்க்கை அமைஞ்சிட்டா தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்தலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நாள் பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த நாள்ல அருமையான கிரக அமைப்பை நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய புதன்கிழமை இந்த பௌர்ணமி நாள்ல வருது. அன்னைக்கு புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரமே இருப்பது இன்னும் சிறப்பு. குரு பகவான் தான் ஒருத்தருக்கு வாழ்க்கையில மங்கள விஷயங்களை நடத்தி தரக்கூடியவர். அதனாலதான் எப்பவுமே திருமணத்துக்கு வரன் பார்க்க போறவங்க முதல்ல கேட்கிற கேள்வி குரு பலன் வந்துருச்சா, வியாழ நோக்கு ஏற்பட்டுருச்சான்னு பாக்குறது. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்பொழுது புதனின் வீடான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தோஷத்தை நீக்கும் விதமாக அந்த நாள்ல செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீச நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது இன்னும் ஒரு விசேஷம். அப்ப ராகு கேது தோஷத்தை நீக்குவதற்கு காலசர்ப்ப யோகம் அன்னைக்கு இருக்கு. செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறார். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற புதன் கிழமையில் புதன் நட்சத்திரத்தில் அந்த பௌர்ணமி வருகிறது. அன்னைக்கு விசேஷமான பரிபூர்ண நேத்திரமும் ஜீவனும் உள்ள நாளும் அமைது. நேத்திரம் என்பது கண்ணையும் ஜீவன் என்பது உயிரையும் குறிக்கக்கூடியது. அப்ப எந்த ஒரு விஷயங்களையும் கண்ணை மூடிட்டு போய் நம்ம செஞ்சா தொடங்கணும்னா நம்ம கேலண்டர்ல நல்ல நாள் அல்லது அது இதுன்னு பார்க்கவே முடியலன்னா அன்னைக்கு முழு வாழ்க்கையும் இரண்டு கண்களும் உள்ள பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருந்தா அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் வாழையடி வாழையாக வளரும். அதனாலதான் ஒரு ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தை முகூர்த்தம் இல்லாத நாள்ல குறிக்கிறத கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் நேத்திரமும் ஜீவனும் பரிபூர்ணமாக இருக்கணும். அப்பதான் அந்த ஆலயத்தில் அந்த விக்கிரகத்திற்கு செய்யக்கூடிய பிராண பிரதிஷ்டையும் கண் திறக்கிற நிகழ்வும் சிறப்பாக நடந்து அந்த ஆலயத்தில் இருக்கும் இறைவனின் அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். அதனாலதான் அந்த நாளை தேர்ந்தெடு. அப்படிப்பட்ட ஒரு அற்புத நாளும் அன்னைக்கு வருது. ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சந்திரன். அதனாலதான் சந்திரனை முழு மதின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சந்திரன் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயின் வீடான விருச்சிக ராசியில் அன்னைக்கு சந்திரன் இருப்பது விசேஷம். அதே போல ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிரன். அப்ப சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் ஆணை குறிக்கக்கூடிய சூரியன் அன்னைக்கு அமர்ந்திருப்பது இன்னும் விசேஷம். அப்ப ஆணுக்கு நல்ல மனைவியும் பெண்ணுக்கு நல்ல கணவனும் அமைவதற்கான அற்புதமும் அந்த நாளில் செய்யும் பரிகாரம் உங்களுக்கு தரும். இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம். திருமண தடையை நீக்குவதற்கு கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் சொல்லப்பட்டிருக்கும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதலில் செய்வது பார்வதி தேவி பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி பயன்படுத்திய மந்திரத்தை மூல மந்திரமாக கொண்டு செய்யப்படும் இந்த ஹோமம் லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கி இருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் களத்திரக்காரகன், அதாவது பனிரெண்டு ராசிக்குமே களத்திரக்காரகன் அப்படின்னா அது சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் பார்வையில் லக்ஷ்மிக்கு நேர் முன்னாடி ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை அமர வைத்து மகாலட்சுமியிடம் பூஜிக்கப்பட்ட மகாலட்சுமி மாலை கழுத்தில் அணிவிக்கப்பட்டு அந்த ஹோமத்தில் அவர்களை அமர வைப்போம். அப்ப அவர்களுக்கு மகாலட்சுமி மாலை கிடைத்த நேரத்தில் கலத்திர மாலைன்னு சொல்லக்கூடிய கல்யாண மாலை விரைவாக அமைவது என்பது அந்த ஆலயத்தின் ஐதீகம். அங்கே அனுபவமாக நான் பார்த்த உண்மை. அந்த ஆலயத்துல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த ஹோமம் நடக்குது. ஆனா இந்த பௌர்ணமி ஒன்பது யோகங்கள் இருக்கிறதுனால பெரிய அளவிலான வெற்றியை தரும். உடனடியாக நல்ல வாழ்க்கை துணை அமையும். இன்னும் எவ்வளவு நாளுக்கு தான் ஜாதகம் கொடுத்துட்டே இருக்கிறது, அல்லது நம்ம பிள்ளைகளை நம்ம கன்வின்ஸ் பண்ணி வரன் பார்க்க கூட்டிட்டு போயிட்டே இருக்கிறது அப்படிங்கிற உங்களோட தேடல் முடிவடைவதற்கு இறைவன் அமைத்து கொடுத்த உன்னதம். இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே கடவுள் உங்களுக்கான திருமண தடையை நீக்குவதற்கு வழி கொடுத்துட்டாரு, அவர் உங்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். இதை பயன்படுத்திக் கொள்வது உங்க கையில இருக்கு. அப்படிப்பட்ட இந்த உன்னத நாள்ல இந்த ஹோமம் எங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை நடைபெற இருக்கிறது. வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில நடக்குது. இந்த ஹோமத்துக்கு வந்து கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். ஏன்னா எவ்வளவு பேர் வரீங்கன்னா தான் ஆலயத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கான மகாலட்சுமி மாலையை தயார்படுத்தி வைத்து ஹோமத்திற்கான ஏற்பாடுகளை செஞ்சு வைப்பாங்க. இந்த ஹோமத்தை நான் தான் இந்த தடவை தலைமை ஏற்று நடத்துறேன். அதனால நம்ம எல்லோருமே ஆலயத்துக்கு வரும் பொழுது நேரில் அன்னைக்கு சந்திக்கலாம். சம்பந்தப்பட்ட நபர் வெளிநாட்டுல இருக்காரு, வர முடியல அப்படிங்கிறவங்க எப்படி கலந்துக்கலாம்னா அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட நபரோட ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஹோமத்திலையும் லக்ஷ்மியின் பூஜையிலையும் வைத்து தோஷ நிவர்த்தி செஞ்சு உங்ககிட்ட ஜாதகமும் பிரசாதமும் வழங்கப்படும். ஒருவேளை குடும்பத்தோட வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கீங்க, வரவே முடியல, எங்களுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா இது கடைசி ஆப்ஷனா வச்சுக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பருக்கு ஜாதகத்தை நீங்க அனுப்பி வச்சீங்கன்னா அதை நாங்க பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் லக்ஷ்மி கிட்டையும் பூஜை செஞ்சு தோஷ நிவர்த்தி செய்வோம். அதனால கடைசி ஆப்ஷனா ஆன்லைன் அனுப்புறதை வச்சுங்க. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நபர்கள் வருவதை ரெண்டாவதா வச்சுங்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது நேரில் சம்பந்தப்பட்ட நபர் வருவது. உடனடியாக திருமண தடை நீங்குவதற்கான வாய்ப்பை பல நபர்களுக்கு இந்த ஹோமம் செஞ்சு கொடுத்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதுதான் திருமண தடைக்கான கடைசி வாய்ப்பு.
இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. இந்த ஆலய அமைவிடம்ங்கிறது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து கடலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம் இந்த ஊர்ல எல்லாம் இருந்து நீங்க வரீங்கன்னா கள்ளக்குறிச்சி தாண்டி இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல சேலம் போற வழியில இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கே இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சிடுங்க. கடன் தீரல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிறைய சிக்கல் இருக்கு, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, குடும்பத்துல அமைதி இல்லை, மன நிம்மதி இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த ஒன்பது யோகங்கள் இருக்கிற நாள்ல வந்து நீங்க ஒன்பது தேங்காயை உடைத்து அதுல நெய் விட்டு தீபம் போட்டு பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மதியம் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது, அபிஷேகத்தை பார்த்து லக்ஷ்மியின் தீபாராதனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கான தடை உடனடியாக நீங்கும், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்கிறது அனுபவமாக நிறைய நபர்கள் உணர்ந்தது. நிறைய பேர் தேங்காய் தீபம் இந்த ஆலயத்துல போடுவது பெரிய அளவிலான பலனை தருது. உங்களுக்கான எந்த சிக்கல் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு ஜூன் பதினொன்னாம் தேதி வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமையில பனிரெண்டு மணிலிருந்து இரண்டு மணிக்குள்ள இந்த தேங்காய் தீபம் போடுவது பெரிய அளவிலான வெற்றியை உங்களுக்கு தரும். நூத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு கடவுள் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இந்த திருமண தடையும் நீண்ட காலமாக தீராத சிக்கல், அது பணம் சார்ந்து, வேலை தொழில் சார்ந்து அல்லது குடும்ப வாழ்க்கை சார்ந்து எது இருந்தாலும் சரி, நீங்க நான் சொன்ன வழிமுறைகளை அந்த நாளில் பின்பற்றுங்கள். உறுதியான வெற்றி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு விரைவாக அமையும். அதற்கு மகாலட்சுமியை தனிப்பட்ட முறையில் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணும் பொழுது யூடியூப் தன்னோட ஃபார்முலா படி நிறைய நபர்களுக்கு இது போய் ரெக்கமெண்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்லாம் ஷேர் பண்ணா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ண முடியும். நம்ம எல்லோருமே ஆலயத்தில் வர பௌர்ணமி தினமான ஜூன் பதினொன்னாம் தேதி அன்னைக்கு நேரில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.